Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம். ஈரோடு மேற்கு சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏவாக இருந்து கொண்டிருப்பவர் நமது அமைச்சர் சு. முத்துசாமி அவர்கள். அவர்கள் மேற்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட காலத்திலே இருந்து இன்று வரை அந்த சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்துக்கு இதுவரையில் வரவே இல்லை அவர். அந்த சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் ஈரோடு பெருந்துறை ரோட்டில் இருக்கின்றது. பெருந்துறை ரோட்டில் அரசாங்கத்தால் கட்டப்பட்ட சட்டமன்ற அலுவலகம். அந்த அரசாங்கத்தால் கட்டப்பட்ட சட்டமன்ற அலுவலகத்திற்கு இதுவரையில் தமிழகத்தினுடைய அமைச்சராக இருந்து கொண்டிருக்கின்ற வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்து கொண்டிருக்கிற சு. முத்துசாமி அவர்கள் அங்கே வரவில்லை. கட்சி நிர்வாகிகள் கூட அங்கே வருவதில்லை. அந்த சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் பூட்டப்பட்டு கிடக்கின்றது. சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திற்கு இரண்டு பக்கம் கேட்டு, ஒன்று கிழவரம், ஒன்று வடபுறம், இரண்டு கேட்டும் பூட்டியிருக்கின்றது. அதற்கு உள்ளே நுழைகின்ற அந்த கதவிலே போடப்பட்டிருக்கின்ற பூட்டு அதுவும் பூட்டப்பட்டிருக்கின்றது. இதுவரையில் ஒரு கட்சிக்காரர் கூட அங்கே செல்லவில்லை. ஏதாவது அவரை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய அவர் வசித்துக் கொண்டிருக்கிற வீட்டிலே தான் போய் பார்க்க வேண்டிய சூழ்நிலை. வெளியிலிருந்து யாராவது வந்தால் அமைச்சரை பார்க்க வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் எங்கே என்று கேட்டுத்தான் வருவார்கள். ஆனால் அப்படி வருகின்ற பொழுது அங்கே சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் பூட்டப்பட்டிருக்கும். பூட்டப்பட்டிருக்கின்ற சட்டமன்ற அலுவலகத்திற்கு அமைச்சர் முத்துசாமி தரப்பிலே யாராவது ஒரு நபரை அங்கு உட்கார வைத்து பொதுமக்களுடைய குறைகளை கொண்டுட்டு வந்து எழுத்துப்பூர்வமாக விண்ணப்பம் கொடுத்தால் அதை வாங்கி வைத்து அதை கொண்டு வந்து முத்துசாமி அவர்களை சேர்க்கிறதுக்கு ஏற்பாடு செய்திருக்க வேண்டும். கிட்டத்தட்ட 4.5 ஆண்டு காலமாக அந்த அறை பூட்டப்பட்டிருக்கின்றது. பூட்டப்பட்டிருந்தாலும் பரவாயில்லைங்க, ஆனா பராமரிப்பு இல்லாமல் கிடக்கிறது. அந்த அறை பராமரிப்பு இல்லாமல் கிடக்கின்றது. புல்லு முளைச்சு பூடு முளைச்சு அங்கே குப்பை கூலங்கள். இதுவன்னு சொல்ல போனா அந்த ஓரத்தில் இருக்கிற சரக்கு அடிச்சு போட்டு பாட்டை உள்ள போட்டு வச்சிருக்கிறான். அதையெல்லாம் நீங்க படத்தில் பார்ப்பீங்க. நீங்க இப்போ சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தை கூட்டி எத்தனை நாள் ஆச்சுன்னு தெரியல. அந்த அலுவலகத்திற்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு விளக்குமார், அந்த சேவக்குட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துல ஓட்டு எத்தனை நாள் ஆச்சுன்னு தெரியல. அது அப்படியே கிடக்குது. சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய செடி கொடிகள் எல்லாம் காய்ந்து சருகாக கிடக்கிறது. ஏதோ மழை அப்பப்ப பேஞ்சிட்டு இருக்கிறதுனால அது வந்து அந்த இடத்துல செடி கொஞ்சம் கொஞ்சம் பச்சையா இருக்குது. ஆனால் உள்ள அத்தனை தூசுங்க, அத்தனை தூசு உள்ள கிடக்குது. இதை மேற்கு சட்டமன்றத்திற்கு தொகுதிக்கு சுற்றுப்பயணம் செய்கின்ற பொழுது அமைச்சர் அதை கவனித்திருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அங்கிருக்கிற மாவட்ட செயலாளர்கள் அதை அமைச்சருக்கு எடுத்து சொல்லியிருக்க வேண்டும். அல்லது கட்சியில் இருக்கக்கூடிய செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர் உட்பட, அண்ணா அந்த மாதிரி நம்ம ஆபீஸ் வந்து பூட்டியே இருக்குதுங்க, குப்பையும் கோலமா கிடக்குது, அதை சுத்தமாக வச்சிருக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணலாம்னு சொல்லியிருக்கணும். அது போதுட்டு விடுங்க. இந்த அதிகாரிகள் என்ன செய்து கொண்டிருக்கின்ற, ஒரு அரசாங்கத்தினுடைய சட்டமன்ற அலுவலகம் குப்பையும் கோலமா நீக்கப்படாமல் இருக்கிறது, இதை கண்காணித்துக் கொண்டிருக்கிற அதிகாரிகள் இதுவரையில் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? அதை சரி செய்திருக்க வேண்டும். ஆனா அமைச்சராக போகலீங்க, ஆனா அதை சுத்தமா வச்சிருக்கிற கடமைப்பட்டவர்கள் யாரு? அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை தான் சுத்தமா வச்சிருக்கணும். ஆனா சுத்தமா வச்சிருக்காங்களா? அதை போய் பார்த்தோம்னா அந்த இடத்துல ஒரு போர்டு என்னமோ ஒரு இந்து நகர்னு போர்டை போட்டு உள்ள வச்சிருக்கிறாங்க. அந்த போர்டை ஒட்டச்சு முன்னால போட்டு வச்சிருக்கிறான். ஏதோ ஒரு ஆள் வந்து இலவச சட்ட உதவி மையம், என் போன் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கன்னு இருக்கிறான். இது காலையிலே இருந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த அலுவலகத்தினுடைய சூழ்நிலை. இதே இரவு நேரத்தில் எப்படி இருக்கும் என்று பார்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இரவு நேரத்துல இன்னும் மோசமா இருக்கும். அந்த ஓரத்துல செவுத்தோர உட்காந்துக்கிட்டு குட்டி மகன்கள் அங்கதான் குடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறான். இதை போறப்ப அதிகாரிகள் பார்த்திருக்கணும், என்னடா சட்டமன்ற ஆட்சி அலுவலகத்துக்கு முன்னாலேயே குடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, நல்லா இருக்குதான்னு பார்த்து ஒரு கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கணும். இல்ல அந்த சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்துக்கு ஒரு பாதுகாவலரை நியமிச்சு சுத்தப்படுத்தி பொது மக்களிடமிருந்து வரக்கூடிய மனுக்களை பெற்று அதற்குண்டான நிவர்த்தி பண்ணுவதற்கு ஒரு ஆளை நியமிச்சிருக்கணும், இல்ல ஒரு அதிகாரி போட்டிருக்கணும். இப்போ ஒரு அமைச்சர் அவர்கள் பிஏக்களை வைத்துக் கொள்ளலாம் என்று ஒரு சட்டம் இருக்குது. அதன் மூலம் ஒரு பிஏவை ஏற்படுத்தி அந்த இடத்தில் கட்சிக்காரர்கள், பொதுமக்கள் அங்க வந்து பாருங்கன்னு சொல்லியிருக்கணும். இப்ப ஈரோடு மேற்கு சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு முத்துச்சாமியினுடைய அலுவலகம் எங்கே செயல்படுகிறது என்று கேட்டால் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில பெரியார் நகர்ல தான் முத்துச்சாமியினுடைய அலுவலகம் செயல்படுவதாக சொல்லுவார்கள். ஆனால் இந்த மேற்கு சட்டமன்றத்திற்கு அரசாங்கத்தால் கிட்டத்தட்ட 60 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி கட்டப்பட்ட கட்டிடம் மிக மோசமான சூழலில் இருந்து கொண்டிருக்கிறது. மிக மிக மோசமான சூழலில் இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னால் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற பொழுது மாண்புமிகு அமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த KV Ramalingam அவர்கள் அந்த சட்டமன்ற அலுவலகத்தை முறையாக பயன்படுத்தி வந்தார். அங்கே ஒரு ஆட்களை போட்டு வருகின்றவனுடைய மனுக்களை வாங்கினார். அவர் வாரத்திற்கோ எப்பொழுதெல்லாம் ஈரோடு வருகின்றார்களோ அப்ப கட்சிக்காரர்களை பொதுமக்களையும் தன்னுடைய அலுவலகத்தை வந்து பார்க்க சொல்லுவார்கள். அப்ப பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எல்லாமே வந்து கட்சிக்காரர்கள் கூட்டமா இருக்கும். இப்போ அந்த சட்டசபை அலுவலகத்திற்கு முன்னாலேயே, மேற்கு சட்டமன்ற தொகுதியினுடைய அலுவலகத்துக்கு முன்னால ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. அந்த பஸ் ஸ்டாப்ல நிக்கிறவங்க அந்த சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தை பார்த்தா என்ன நினைப்பாங்க? இது கூட தெரியவில்லை அந்த கட்சிக்காரர்களுக்காவது அதிகாரிகளுக்காவது. அந்த சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தை சுற்றி இரண்டு பக்கம் ரோடு சைடு, ரெண்டு பக்கத்துலயும் பொதுமக்கள் சார சாரையா தங்க வீட்டுக்கு போறவங்க அலுவலகத்துக்கு போறவங்க போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தை யாரும் திரும்பி பார்ப்பதே இல்லை. ஏனென்று சொன்னால் யாராவது ஒரு கட்சிக்காரர் அங்கிருந்து நீக்கி வச்சு எங்க குறைய சொல்லுங்க சொல்றதுக்கு வாங்கன்னு சொல்லியிருந்தா பொதுமக்கள் அந்த பக்கம் திரும்பி பார்ப்பாங்க. பொதுமக்கள் அங்க திரும்பியே பார்க்கறது இல்லை. பூட்டு பூட்டி கிரன்னு பூட்டி வச்சிருக்கிறாங்க. மூணு பக்கம் பூட்டு, உள்ள போனா என்ட்ரன்ஸ்ல கதவுல பூட்டு, வெளியே கிழக்கு பக்கம் இருக்கிற வாசல் பூட்டு, வடக்கு பக்கம் இருக்கிற வாசல் பூட்டு. ஏன் அமைச்சர் முத்துசாமி அவர்கள் கடந்த 4.5 ஆண்டு காலமாக அந்த அலுவலகத்தை பயன்படுத்தவில்லை? அரசாங்கத்திற்கு இது பெரிய இழப்பு என்று தெரியவில்லையா? ஒரு அலுவலகம் கட்டப்பட்டு 60 லட்சம் ரூபாய் செலவிலே கட்டப்பட்ட அந்த அலுவலகத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டசபை உறுப்பினர் அந்த அலுவலகத்துக்கு வரவில்லை என்று சொன்னால் என்ன காரணத்துக்காக பொதுமக்கள் எங்க போவாங்க? இதுக்கு நாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி சிறப்பா நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி அங்கங்க தட்டி பழக வச்சுட்டு இருக்கிறாங்க. உங்களோடு முதல்வனுங்கிறாங்க. ஆனா அந்த முதல்வனுடைய முகாம் திட்டத்தையாவது அங்க செயல்படுத்தி இருக்கலாம் இல்லையா? இப்ப நீங்க ஒவ்வொரு வார்டுலையும் போய் இந்த இடத்துல முதல்வன் முகாம் நடக்குது, இங்க நடக்குது, நீங்க எல்லாம் வாங்க, அந்த வார்டுக்கு உட்பட்டவங்க எல்லாம் வாங்கன்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? அப்போ அந்த வார்டுக்கு உட்பட்ட அந்த முகாம் அந்த இடத்துல நடத்தி இருக்கணும். சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திலே இந்த பகுதிக்கு உட்பட்ட வார்டுக்கு உட்பட்ட முகாம் நடக்குது, மக்கள்லாம் மனுக்கள் கொடுங்க, அந்த முதல்வன் திட்டத்துல மனுக்கள் கொடுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கணும். அதை கூட செய்ய முடியலையே அவங்க, அதை கூட செய்ய முடியல. அந்த இடம் பால் அடைந்ததற்கு காரணம் அமைச்சரா இல்லை அதிகாரிகளா? இது என்னன்னு பொதுமக்களுக்கு ஒரு கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. இதை யாருமே கேட்பதற்கு அச்சப்படுகிறார்கள். இதை கேட்பதற்கு யாராவது ஒருத்தர் மனு கொண்டுட்டு போயிட்டு திரும்பி வந்துட்டா எங்க அமைச்சர் அலுவலகம்னு தான் கேட்கறான். அவங்க எல்லாம் கிழக்கு தொகுதிக்கு போங்கப்ப, பெரியார் நகருக்கு போங்கன்னு சொல்லி யார் அந்த பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறவங்க யாராவது விவரம் தெரிஞ்சவன் சொல்லுவான். இல்லைன்னா சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் எங்கே எங்கேன்னு சொல்லிட்டு இருக்கணும். இப்ப இந்த மேற்கு சட்டமன்ற உறுப்பினருடைய பார்டர் எங்க இருக்குன்னு சொன்னா பவானி காளிங்கராயம்பாளையம்னு சொல்றோம் இல்லைங்களா, அது கிட்டத்தட்ட ஈரோடு பஸ் நிலையத்தில இருந்து 20 கிலோமீட்டர் தள்ளித்தான் அந்த காளிங்கராம்பாளையம்ங்கிறது இருக்குது. அந்த எளவு மலைங்கிறனா மேற்கு சட்டமன்ற தொகுதியினுடைய முதல் பூத் அங்கிருந்து ஆரம்பிக்கும். இத்த அவ்வளவு தூரத்துல இருந்து வர்றவங்க இந்த மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்துக்கு வந்துட்டு போறதுக்கு ஏதாவது நடைமுறை சாத்தியம் இருக்குதா? வருவதற்கு அவர்கள் தெரிஞ்சாத்தானே வருவாங்க. இவங்க சொல்லுவாங்க, நாங்க ஊருக்குள்ள போய் எங்க குறையெல்லாம் தீர்த்துக்கிறோம்னு. ஊருக்குள்ள போய் எப்ப தினம் தினம் குறை தீர்க்கறதுக்கு போறீங்களா நீங்க? ஒரு 6 மாசத்துக்கு ஒருக்கோ ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா முகாம். இப்ப இப்பதான் தேர்தல் வருதுங்கிறதுக்காக வேண்டி நீங்க 2 மாசத்துக்கு ஒருக்கா முகாம் போட்டு நீங்க மனுக்கள் வாங்கிட்டு இருக்கிறீங்க நீங்க. ஆனா அந்த இடத்திலே கட்டப்பட்டிருக்கின்ற அரசாங்கத்தினுடைய அந்த ஊட்டை வந்து ஒன்னா ஏதாவது ஒரு அரசு அலுவலகத்துக்கு ஒப்படைச்சிருக்கணும். அலுவலகத்துக்கு ஒப்படைக்கலையா ஒரு டெண்டர் விட்டு யாராவது ஒரு குடியிருக்கிறதுக்காவது விட்டுருந்து மாசம் மாசம் வாடகை வாங்கினா ஒரு 25,000 டு ஒரு 40,000 அளவுக்கு அத்தா பெரிய வீட்டுக்கு வாடகை கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு அவ்வளவு வசதி அந்த அந்த சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் இருக்குது. எத்தனையோ அரசாங்க கட்டடங்கள் வாடகைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது. வாடகைக்கு இயங்கிக் கொண்டிருக்கின்ற கட்டடங்கள் ஏதாவது ஒன்றை சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் செயல்படவில்லை என்று சொல்லி அங்கே வச்சிருந்தாங்கனாக்கா அந்த அலுவலகத்துக்கு அரசாங்கத்திலிருந்து கொடுக்கக்கூடிய வாடகையாவது மிஞ்சும். பொதுமக்களாவது அந்த அலுவலகத்தை வந்து பயன்படுத்துறப்போ சுத்தபத்தமா வச்சிருப்பாங்க. இப்ப இங்க பால் அடைஞ்சு உள்ளுக்குள்ள பூச்சி அப்புறம் இந்த சருகெல்லாம் முளைச்சு உள்ளுக்குள்ள போய் நின்று பார்த்தா ஏதோ ஒரு காட்டுக்குள் நின்று பார்க்கக்கூடிய தோற்றம் தான் அந்த இடத்துல தெரிகிறது. இதை இனிமேலாவது இன்னும் இருக்கக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் வருவதற்குள்ளேயாவது இதை சரி செய்து அமைச்சரங்க போலினாலும் பரவாயில்லைங்க, ஒரு கட்சிக்காரர் அமைச்சருடைய பிஏ கிழங்கு போட்டு பொதுமக்களுடைய மனு இங்கு பெற்றுக்கொள்ளப்படும் என்று ஒரு விளம்பரம் தட்டி வச்சு மக்களுடைய குறைகளை எல்லாம் இங்க வந்து சொல்லுங்க, நாங்க மனுவா கொண்டு அமைச்சர்கிட்ட கொடுக்குறோம்னு சொல்லி அதுக்குண்டான ஏற்பாட்டை பண்ணா பொதுமக்கள் பயன்பெறுவார்கள். இது பொதுமக்களுடைய கோரிக்கையாகத்தான் இங்க நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதை உடனடியாக அமைச்சர் முத்துசாமி அவர்கள் இதை செயல்படுத்த வேண்டும். முத்துசாமி அவர்கள் நல்லவர் தான், அவரை கெட்டவர்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இந்த அலுவலகம் பூட்டப்பட்டு கிடக்கிறத வந்து யாராவது ஒரு கட்சிக்காரர் போய் அண்ணா அந்த ஆபீஸ் பூட்டி இருக்குதுங்கன்னா அது ஏதாவது நம்ம மாற்று உபயோகத்துக்கு பயன்படுத்துவோம், இல்ல வேற ஏதாவது செய்யலாம்னு சொல்லியிருந்தா நிச்சயமாக செஞ்சிருப்பார். அவருக்கு இருக்கக்கூடிய பல்வேறு அலுவலர்கள் பணியில அதை மறந்திருக்கலாம். அதிமுக ஆட்சியில வந்து முத்துசாமி அவர்கள் அமைச்சர் பதவி வகித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது காளிங்கராயன் இல்லத்தில் வந்தான் அங்கே இருக்கக்கூடிய கட்சிக்காரர்கள் அதிகாரிகள் சந்திப்பது வழக்கம். இப்போ எல்லா அதிகாரிகளும் எங்க போய் சந்திக்கிறாங்கன்னு சொன்னா பெரியார் நகர்ல போய் சந்திக்கிறாங்க. இனிமேலாவது இருக்கின்ற அந்த 5 மாத காலத்துக்குள்ளேயாவது இந்த சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தை திறந்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.